விழால நான் பட்டு பாவாடை கட்டிட்டு ஜம்முன்னு நின்னுட்டு இருந்தேனா, அப்ப கூட்டத்துல யாரோ ஒருத்தர் என் தோள் மேல கை வச்சுட்டாரு.
பாரா.
திரும்பி பார்த்தா கண்டமனூர் ஜமீனு. அவரை நான் பார்க்க, அவர் என்ன பார்க்க,
பாத்துக்கிட்டே இருந்தா முடிவென்ன?
வெக்கப்பட்டு கண்ண மூடினேனா கண்டமனூர்காரு என்ன கண்டம் பண்ணிட்டாரு.
கண்டம் பண்ணிட்டானா? அப்புறம்
கண்டமனூர்காரர் விஷயம் அவங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சா? அவங்க அண்ணன் தம்பிக்காரன கொலையா கொண்டு போனேன்.
அதுதான் இல்ல, தம்பி பொண்டாட்டிய தான் பொண்டாட்டி மாதிரின்னு அவர் யதார்த்தமா கேட்க நான் பதார்த்தமா விட்டு கொடுத்துட்டேன்.
பதார்த்தமா விட்டு கொடுத்தியா?
ம்.
புதுசா இருக்கு. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து உன் வாழ்க்கையில விளையாண்டாங்க, போய் தொலையுது. இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியாத.
நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா இந்த விஷயம் வீட்டு வேலைக்காரனுக்கு தெரிஞ்சு
தெரிஞ்சு
வேலைக்காரனோட முடிச்சுக்கலான்னு தோட்டத்து பக்கம் ஒதுங்கினேன். ஆனா தோட்டக்காரனும் பாத்துட்டான்.
தோட்டக்காரனுமா?
ம், அவனாலதான் என் வயித்துல புழு பூச்சி உண்டாச்சு.